நேற்றிரவு கரையை கடந்த ஃபெஞ்சல் புயலால் அதிகனமழை. விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் 51 சென்டிமீட்டர் மழை பதிவு. புதுச்சேரியை வெள்ளக்காடாக்கிய ஃபெஞ்சல் புயல் 12 மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் இயல்பு வாழ்க்கை முடக்கம். ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடலூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் வேரோடு சாய்ந்த மரங்கள், போக்குவரத்து பாதிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே கனமழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட லோகேஷ் என்ற சிறுவன் உயிரிழப்பு. சென்னை ஆவடியை அடுத்த கன்னடப்பாளையம் ஏரி நிரம்பி உபரிநீர் ஊருக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் அருகே கனமழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சாலை, போக்குவரத்து துண்டிப்பு. மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்ததால் வெறிச்சோடிய நங்கவள்ளி கால்நடை சந்தை, பல கோடி ரூபாய் வணிகம் பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே அதிகாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டபோது ரமேஷ் என்ற வணிகர் மர்ம கும்பலால் வெட்டி கொலை. புதுக்கோட்டை அருகே முகமூடியுடன் நகைக்கடைக்குள் புகுந்து பணம் கேட்டு மிரட்டிய கும்பலைச் சேர்ந்த 2 பேர் கைது, ஒருவருக்கு கால் முறிவு. இந்திய மரபு வழியைச் சேர்ந்த காஷ் பட்டேல் என்பவரை அமெரிக்க புலனாய்வுத்துறையின் தலைவராக நியமித்தார் புதிய அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப்.